இதற்கு முந்தைய திருப்பாட்டில் தங்களை சோர்வில்லாமல் காக்க வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் வைத்தனர் கன்னியர்கள். இந்த பாட்டில் அந்த கன்னியர்கள் அனைவரும் இறைவனது கருணையை பாராட்டி நீராடுகின்றனர். அப்பொழுது பாடுகின்றனர், ஆர்த்த பிறவி துயர் கெட என்று ஆரம்பித்து பாடுகின்றனர். ஆர்த்து என்றால் நுகர்விக்கும் என்று பொருள். உயிர்களுக்கு பிறவி என்பது வினையின் காரணமாக ஏற்படுகின்றது. அந்த வினை பயன்களை துய்ப்பதற்காகவே நுகர்வதற்காகவே பிறவி அமைகின்றது. எனவே அது ஆர்த்த பிறவி. அத்தகைய பிறவி என்பதனை பிறவி துன்பம் என்று மாணிக்கவாசக சுவாமிகள் இங்கே கூறுகின்றார். பிறவி துன்பம் என்றால் பிறப்பில் இந்த பிறவியில் வரும் துன்பம் என்பது அர்த்தம் அல்ல, பிறவியே துன்பம் என்பது அர்த்தம். இவ்வாறு ஆர்த்த பிறவி துயர் கெட, இந்த பிறவியாகிய துன்பம் கெடுமாறு இறைவன் உயிர்களுக்கு அருள் செய்கின்றான். துன்பம் ஒழிய வேண்டும் எனில் அதற்கு வெளியே தூய்மையும் உள்ள தூய்மையும் இன்றி அமையாதன. புறத் தூய்மை என்பது நீரால் அமையும். எனவே இறைவன் நீர்நிலைகளாகவும் புனிதமான தீர்த்தங்களாகவும் இருக்கின்றான் என்பதனை கூறுவதற்காக ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் என்று இறைவனை இந்த பெண்கள் பாடுகின்றனர். இறைவனே தீர்த்தங்களாக அமைந்திருக்கின்றான் என்பது இதனுடைய பொருள். தீர்த்தம் என்பது தூய தெளிந்த நீரை குறிக்கின்றது. அதன் வடிவமானவன் இறைவன். எனவே அவன் தீர்த்தன். சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே என்பது திருவாலங்காடு திருத்தாண்டகம். புறத்தூய்மை இவ்வாறு நீரால் அமைகின்றது. எனினும் அகத்தூய்மை என்பது இறைவனது ஞானம் ஊட்டும் அந்த திருவுருவத்தால் அமைகின்றது என்பதை நினைவு கொண்ட அந்த பெண்கள் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் என்று இறைவனை அடுத்தபடியாக அழைத்து பாடுகின்றனர். தில்லையை நல் தில்லை என்று அடைமொழி கொடுத்து பாடுகின்றனர். தில்லை என்பது சிதம்பரம் என்பது ஊனுக்கும் உயிருக்கும் நன்மை என்பதனை கொடுக்கும். எனவே அது நல் தில்லை என்று அழைக்கப்படுகின்றது. அகத்தூய்மையை போக்க இறைவன் அங்கே கூத்தாடுகின்றான். அக இருட்டினை போக்குவதற்கு ஞானமாகிய அந்த நெருப்பினை தன்னுடைய கையிலே ஏந்தி ஆடுகின்றான். எனவே நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் என்று பாடுகின்றனர். இறைவன் சிற்றம்பலத்திலே ஞானாகாசத்தையே இடமாக கொண்டு அங்கே கூத்து ஆடுகின்றான். இறைவன் அங்கே ஆடும் கூத்து என்பது ஐந்தொழில் கூத்து, பஞ்சகிருத்திய நடனம். மேலும் உலகம் எல்லாவும் இறைவனை பற்றி நிற்கின்றன. எனவே இறைவன் இயங்காமல் உலகம் இயங்காது. எனவே அவன் என்றென்றும் நீங்காத கூத்தினை அங்கே இயற்றுகின்றான். அகத்தியர் கூறும் இருவகை கூத்துக்கள் வினோத கூத்து மற்றும் சாந்தி எனும் கூத்து. இதில் இறைவனாடும் கூத்து என்பது சாந்தி எனும் கூத்தின் வகையினைச் சேர்ந்தது. அது உயிர்களுக்கு பிறவி வெப்பத்தை மாற்றி இன்பம் ஊட்டும் செயலினை உடையது. எனவே இந்த கூத்தினை ஞான நடனம் என்று கூறுவார்கள். இந்த நடனம் என்பது ஐந்தொழில் இயற்றும் கூத்து ஆகும். எனவே அந்த ஐந்தொழிலை பற்றி அடுத்து பாடுகின்றார்கள். இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி என்று பாடுகின்றார்கள். வான் என்பது ஆகாயம், குவலயம் என்பது மண். ஐந்து பூதங்களிலே முதல் பூதமான ஆகாயத்தையும் ஐந்தாவது பூதமான பிருத்வியையும் இங்கே குறிப்பதனால் இடையில் இருக்கும் மற்றைய மூன்று பூதங்களையும் குறித்ததாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வானும் குவலயமும் என்று இவ்வாறு கூறி எல்லோமும் என்று கூறுகின்றார்களே, இந்த எல்லோமும் என்பது உயிர் பொருட்களை குறிக்கும். எனவே இந்த அடியில் உயிரற்ற பொருட்கள், அதாவது ஜடப்பொருட்கள் மற்றும் சித்துப் பொருட்கள் ஆகிய இரண்டையுமே இங்கே குறிக்கின்றனர். இவ்வாறு ஜடப்பொருட்களையும் சித்துப் பொருட்களையும் இறைவன் என்ன செய்கின்றான்? அவன் ஐந்தொழிலினை இயற்றுகின்றான். அந்த ஐந்தொழில்கள் என்பது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதானம், அனுக்கிரகம் என்பவைகள். அதனை விளக்கும் விதமாக இவ்வானும் குவலயமும் எல்லோமும் என்று பாடிய பெண்கள் அடுத்ததாக காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி என்று பாடுகின்றனர். காத்தும் என்பது காத்தல் தொழில், படைத்தும் என்பது சிருஷ்டி தொழில், கரந்தும் என்பது சம்ஹார தொழில். இதிலே ஸ்திதி எனும் காத்தல் தொழிலில் திரோதானம் எனும் மறைத்தல் தொழிலும், சம்ஹாரம் எனும் அழித்தல் தொழிலில் அனுக்கிரகம் எனும் அருளல் தொழிலும் அடக்கி ஐந்தொழில்களை மூன்று தொழில்களாக கூறுவார்கள். எனவே இங்கே காத்தும் படைத்தும் கரந்தும் என்று முதல் மூன்று தொழில்களை கூறினாலும் இவற்றை விரித்தால் இவை ஐந்து தொழில்கள் ஆகும் என்பது சைவ ஆகமங்களின் முடிவு. மேலும் இங்கே நாம் இந்த தொழில்களை வரிசைப்படுத்திய முறையை பார்த்தால் முதலில் காத்தல் தொழிலை வைத்து பாடியிருக்கின்றார் மாணிக்கவாசக சுவாமிகள். படைத்தலும் அழித்தலும் நம்முடைய அறிவு உணர்ச்சிக்கு எட்டாத தொழில்கள். நாம் பிறந்த நிலையை பற்றியும் நமக்கு உணர்ச்சியும் அறிவும் இல்லை. நாம் இந்த உடலை விட்டு செல்லும் அந்த தருணத்திலும் நமக்கு அறிவும் உணர்ச்சியும் நம்மிடம் இருக்குமா என்று தெரியாது.
ஆனால் இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட காத்தல் தொழில் என்பது நம்முடைய அறிவு உணர்ச்சிக்கு நன்றாக புலப்படும். எனவே இந்த காத்தல் தொழிலை முதலாக வைத்து பாடியிருக்கின்றார் மாணிக்கவாசக சுவாமிகள். இவ்வாறு இந்த பஞ்ச கிருத்தியங்களையும் ஐந்து தொழில்களையும் இறைவன் விளையாட்டாகச் செய்கின்றான். விளையாட்டு என்பதன் பொருளை இதற்கு முந்தைய பாடலில் நாம் சிந்தித்திருக்கின்றோம். இவ்வாறு பஞ்ச கிருத்தியங்களை நடத்தி அதன் மூலம் உயிர்களுக்கு அருளும் இறைவன் அவனின் திரு வார்த்தையை கூறி நீராட வேண்டும் என்று இந்த பெண்கள் வார்த்தையும் பேசி என்று அமைத்து பாடுகின்றனர். வார்த்தை என்பது இறைவனுடைய புகழ் பாடுவதோடு மட்டுமல்லாமல் அவனுடைய திரு ஐந்தெழுத்தையும் குறிக்கின்றது. நீராட புகும் முன்பு திருவைந்தெழுத்தை ஓத வேண்டும் என்பது மரபு. இவ்வாறு இறைவனது புகழையும் அவனுடைய திரு ஐந்தெழுத்தையும் பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் அவர்கள் நீராடுகின்றனர். இப்பொழுது இவ்வாறு நீராடும் பொழுது அந்த பெண்களின் உடல் அசைகின்றது. எனவே அவர்கள் அணிந்திருக்கும் அணிகலன்களும் அசைகின்றன. அதனை வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார் கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து என்ற அடிகள் விளக்குகின்றன. பெண்கள் அந்த சுனையில் பொய்கையில் நீராடும் பொழுது அவர்களின் உடலும் கைகளும் அசைகின்றன. எனவே கைகளில் அணிந்த வளையல்களிலிருந்து ஒலி எழும்புகின்றது. சங்க வளையல்கள் ஒலிக்கின்றன. அவர்களின் கைகள் அசைந்ததனால் அவர்களின் இடைகளும் அசைந்தன. அந்த இடையில் அணியப்பெற்ற நீண்ட மேகலைகளும் ஒலித்தன. இவ்வாறு அவர்களின் உடல் அசைய அதனால் அவர்களின் தலையும் அசைந்தது. அந்த தலையில் அழகிய மலர்களை சூடியிருக்கின்றனர். எனவே அந்த மலர்களிடம் வண்டுகள் மொய்க்கின்றன. இவர்களின் தலை அசையவே அங்கே அவர்களின் கூந்தலில் இருந்த பூக்கள் அசைந்து அந்த பூக்களில் இருக்கும் வண்டுகளும் அசைகின்றன, ஆரவாரித்தன. இவ்வாறு தண்ணீரிலே குடைந்து நீராடும் பொழுதும் இறைவனுடைய அந்த பொற்பாதங்களை நினைத்தும் பேசியும் நீராடிக் கொண்டிருக்கின்றனர். உடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீர் ஆடேல் என்பது அந்த சொற்றொடர். இவ்வாறு இறைவனின் பொற்பாதங்களை நினைந்தும் பேசியும் புகழ்ந்தும் அந்த பெண்கள் அங்கே நீராடுகின்றனர். திருச்சிற்றம்பலம்.